ராணிப்பேட்டையில் 11-ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு மையத்தை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சரஸ்வதி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் மார்ச் முதல் வாரத்தில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வுகள் துவங்கி நடைபெறவுள்ளது. அதற்காக பொதுத் தேர்வுகளுக்கு முன்கூட்டியே செய்முறை தேர்வுகளை முடிக்க பள்ளி கல்வித்துறை சார்பில் உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன்படி +2 மாணவ மாணவிகளுக்கான செய்முறை தேர்வுகள் முடிவடைந்த நிலையில் இன்று முதல் 11ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளில் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ராணிப்பேட்டை மாவட்டம் சந்தைமேடு பகுதியில் செயல்பட்டு வரும் VRV நிதியுதவி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் செய்முறை தேர்வை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சரஸ்வதி வருகை தந்து தேர்வு மையத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
Next video, please.